Hi friends, welcome to Seyon Priya World. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மஹா கந்த சஷ்டி விரதத்தை பற்றியும் விரதம் வந்து எப்படி இருந்தால் நம்மளுக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக வந்து ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் கொடுக்கும்போது எனக்கு ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் பத்து பேருக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சஜஷன் ஆகும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லைக் கொடுத்துட்டு நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கந்த சஷ்டி விரதத்தை பற்றி எத்தனையோ பேர் வந்து வீடியோஸ் போட்டிருப்பாங்க. என் பங்குக்கு எனக்கும் சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஒரு பத்து பேர் இந்த வீடியோ பார்த்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மஹா கந்த சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை நாளைக்கு வந்து ஆரம்பிச்சு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு மஹா கந்த சஷ்டி வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாள் தான் வந்து கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. அதாவது சூரசம்காரம் வரைக்கும் தான் இருப்பாங்க. ஆனால் முழுமையான விரதம் அப்படிங்கிறது நம்ம திருக்கல்யாணம் வரைக்கும் முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்கணும். இந்த கந்த சஷ்டி விரதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் கலசை வச்சு கும்பிடுவாங்க. கலசை வச்சு கும்பிட முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா சாமியோட திருவுருவ படத்தை வச்சு கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா வேலை வச்சு வழிபடலாம். நீங்கள் கலசம், வேல், படம் எது வைக்கிறதா இருந்தாலும் ஒரு மணப்பலகை வச்சு அதுக்கு மேலே சிவப்பு கலரில் வந்து துணியை விரித்து அதுக்கு மேலே தான் வந்து சாமியை நம்ம வைக்கணும். காப்பு கட்டுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வந்து கட்டிருங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நல்லது அந்த நேரத்தில் கட்டும்போது. அப்படி முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வந்து காப்பு கட்டிக்கோங்க. நீங்கள் கோவிலில் போய் கட்டுறதுனால கட்டலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே கூட கட்டிக்கோங்க. வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட சொல்லி காப்பு கட்டிக்கோங்க. இந்த ஏழு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மாலை போட்டு வந்து விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லை காப்பு கட்டாமல் மாலை போடாமலும் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தாராளமாக இருந்துக்கலாம். நீங்கள் கையில் காப்பு கட்டியிருக்கீங்க, மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா செப்பல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பெட்டில் பாயிலெல்லாம் வந்து படுக்காதீங்க. தரையில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட் விரித்து படுங்க. கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. நம்ம ஒரு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை சாப்பிடாம விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம விரதம் இருக்கலாம். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இளநீர் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா நாள் முழுக்கவுமே ஜூஸ் மட்டும், ஜூஸ் பழங்கள் மட்டும் சாப்பிட்டுமே விரதம் இருக்கலாம். இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து தவிர்த்துட்டு விரதம் இருக்கலாம். இதுலேயே ரொம்ப ரொம்ப தீவிரமான விரதம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிளகு விரதம் தான். ஒரு நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு, இந்த மாதிரி சாப்பிட்டு ஏழு நாளுமே விரதம் இருப்பாங்க. இதில் இத்தனை விரதங்கள் இருந்தாலுமே இந்த விரதங்களில் எது வந்து உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரதம் இருங்க. நெக்ஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணுறவங்க, டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விரதம் இருக்காதிங்க. நீங்கள் சாப்பாடை வந்து மூணு வேளையுமே சாப்பிட்டுக்கிட்டே கூட முருகனை மனசார வேண்டிக்கோங்க. உங்களோட வேண்டுதலை அவர் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு.
என்னால் வந்து சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, ஆனால் முருகருக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நான் சொல்கிற விஷயத்த வந்து பண்ணுங்கள். இந்த ஏழு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா, இது இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஏழு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துருங்க. ஒரு சிலரால் வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது, ஒரு சிலரால் வந்து பார்த்திங்கன்னா ரீல்ஸ் பார்க்காம இருக்க முடியாது. இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச விஷயத்த நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலே இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் எந்த விரதம் இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி குடிங்க. நம்ம உடம்ப வந்து பார்த்திங்கன்னா டீஹைட்ரேட் ஆக்கிடக்கூடாது. என்னென்ன விரதம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு எந்த விரதம் வந்து பிடிச்சிருக்கோ, எது வந்து உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த விரதத்தை நீங்கள் எடுத்துட்டு மனசார முருகனை மட்டும் நினச்சிட்டு நம்ம இந்த ஏழு நாளும் விரதம் இருக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பூஜை முறைகளை பற்றி பார்க்கலாம். காப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு எப்படி ரெடி பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். காப்பு வந்து ரெடி பண்ணிட்டு அதை வந்து நம்ம முருகரோட பாதத்துக்கிட்ட வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறமா மொத மொத வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல் முதல் கடவுளான விநாயகர்கிட்ட வேண்டிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வத்துக்கிட்டே வேண்டிக்கணும். மனசார வந்து வேண்டிக்கோங்க. நம்ம பிரார்த்தனை வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம முருகருக்கு வந்து பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். முருகரோட வழிபாட்டில் ரொம்பவுமே முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கோண கோலம் தான். சர்க்கோண கோலம் போட்டு அதில் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபம் ஏற்றிக்கிட்டே வரணும். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா சாலை ஏற்றணும். ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ரா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எழுத்துக்களில் வந்து விளக்கேற்றிட்டு வரணும். நம்ம நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவுமே நல்லது. நெய் தீபம் ஏற்ற முடியாதவங்க நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச செவ்வரளி பூ, வெச்சி பூலாம் வந்து வைக்கலாம். இது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ரோஜா பூ, மல்லி, முல்லை, செவ்வந்தி இந்த மாதிரி எந்த பூக்கள் வேணால் வச்சுக்கலாம். முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரசாதமாக சக்கரை பொங்கல் வந்து செஞ்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் செவ்வாழை பழம், தேனும் தினை மாவு வைக்கலாம், பஞ்சாமிர்தம் வைக்கலாம். இந்த மாதிரி எந்த பிரசாதம் வேணால் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இதில் எதுவுமே உங்களால் வைக்க முடியல அப்படின்னா காய்ச்சின பாலில் வந்து பார்த்திங்கன்னா தேன் அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை வந்து கலந்து வைக்கலாம். நம்ம முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுட்டோம், விளக்கேற்றிட்டோம், பிரசாதமும் வச்சுட்டோம். இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயமே இருக்குது. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகருக்கு வந்து தினமுமே நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். நீங்கள் விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, வேல் வச்சுருந்தாலும் சரி, தினமுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகருக்கு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா மூணு அபிஷேகம் பண்ணலாம், அஞ்சு அபிஷேகம் பண்ணலாம். முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா தினமுமே ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ணலாம். ஒரு நாள் வந்து பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ணி நம்ம முருகரை சந்தோஷப்படுத்த போகிறோம். நம்ம முருகரோட கையில் இருக்க வேல் எப்படி அசுரனை அழிச்சிச்சோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், கர்ம வினைகள், தடைகள் இது எல்லாத்தையுமே அழிச்சு நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து அபிஷேகம் பண்ணுங்க. நம்ம என்னென்ன மந்திரங்கள், என்னென்ன பாடல்கள் வந்து படிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், சண்முக கவசம், குமாரஸ்துவம் இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. இதில் வந்து எது உங்களுக்கு விருப்பப்பட்டது இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே போகலாம்.
கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிங்க. ஒரு நாளைக்கு நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை தான் படிப்போம். ஆனா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு ஆறு தடவை படிக்க போறோம். நம்ம கந்த சஷ்டி கவசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பத்தாறு தடவை படிக்கணும்னா கூட படிக்கலாம். அது ரொம்ப சிறந்த பலனை நம்மளுக்கு கொடுக்கும். ஆனா வேலைக்கு போறவங்களாலலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி படிக்க முடியாது. அதனால நம்ம தினமுமே ஆறு ஆறு தடவை படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஆறு நாள் கழிச்சு நம்ம முப்பத்தாறு தடவை படிச்சதுக்கு சமானமாயிரும். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக மட்டும் கிடையாது. நல்லபடியா கல்யாணம் ஆகணும், கடன் தொல்லை வந்து நீங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்களுக்காக நம்ம கந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். எத்தனையோ வருஷம் குழந்தை இல்லாதவங்க கூட சஷ்டி விரதம் இருந்த முருகரே வந்து குழந்தையா வந்து பிறந்திருக்காரு. இந்த மாதிரி எந்த வேண்டுதலா இருந்தாலும் சரி அதை மனசார வந்து பாத்தீங்கன்னா உருகி முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. அவர் காலை வந்து இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பா நம்மளை அவர் கைவிட மாட்டாரு. நம்மளோட வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு திருப்புகழ் வந்து இருக்கு. அந்த திருப்புகழ் எதுவோ அதை வந்து நீங்க படிக்கலாம். இப்ப கல்யாணம் ஆகணும் அப்படின்னா விரல்மார் அணைந்து, அதே மாதிரி நீலங்குள் மேகத்தின் மயில் மீது அப்படிங்கிற திருப்புகழ் வந்து படிக்கலாம். நீங்க வீடு வாசல் வந்து கட்டணும் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற திருப்புகழ் படிக்கலாம். உங்களுக்கு வந்து நோய் நொடி இருக்கு, ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இருமல் உரகும் அப்படிங்கிற திருப்புகழ் வந்து படிக்கலாம். நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக சஷ்டி விரதம் இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா செகமாயை ஊற்று அப்படிங்கிற திருப்புகழ் வந்து படிக்கலாம். பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னா மதியால் வித்தகனாகி அப்படிங்கிற திருப்புகழ் படிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. இந்த பாடல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எது வேணா படிக்கலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை படிக்கணும். ரொம்பவுமே நல்லது நமக்கு. நம்ம விரதம் இருக்கும்போது தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிகமாக சீரியல் பார்க்கறது, புரணி பேசுறது, மற்றவங்க மேலே கோவப்படுறது, பொறாமப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தவிர்த்துட்டு முருகனை மட்டுமே நம்ம மனசார நினச்சிக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், எண்ணிக்கையே இல்லாமல். சீரியல் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னதும் நிறைய பேர் வந்து ஷாக் ஆயிருப்பீங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பிடிச்ச விஷயத்த வந்து விட்டுட்டு நம்ம முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா முருகன் மேலேயே கவனம் செலுத்தணும். விரதம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பகல்லெல்லாம் வந்து தூங்கக்கூடாது. இல்லை என்னால் முடியாது, எனக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிக்கலாம் பகலில். நீங்கள் தினமுமே முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அபிஷேகம் வந்து பண்ணுங்க. கோவில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினமுமே முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அதனால தினமும் உங்களால் முடிஞ்ச கோவிலுக்கு போங்க. உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருள்லாம் வாங்கி கொடுங்க சுவாமிக்கு. திருக்கல்யாணம் அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. நீங்கள் அரிசி, பருப்பு, காய்கறி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். நம்ம கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது திரும்பி பல மடங்கு கிடைக்கும். அது எனக்கே வந்து பார்த்திங்கன்னா நடந்த விஷயம்தான்.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாளும் சாதம் எதுவுமே சாப்பிடாம கடுமையான விரதம் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதத்தை சாப்பிட்டு தான் வந்து விரதத்தை முடிப்பாங்க. அவங்க சாப்பிட்ற பிரசாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி கொடுக்குற அரிசி பருப்பும் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய புண்ணியத்தை வந்து சேர்த்து கொடுக்கும். நீங்கள் நல்லபடியாக விரதம் இருங்க, முருகர் வந்து நம்மளுக்கு நல்லதே செய்வார். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.